ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை ஏழாவது பதம் அடுத்து. கார்பண்ய தோஷோ உபகத ஸ்வபாக பிரிச்சாமி துவம் தர்ம சம்மூட சேதா ஏச்ரய ஷான் நிஹிதம் பிருகி தன்மே சிஷ்யஸ்தே அகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். இதுவும் அர்ஜுனன் சொல்கிறது தான். கோழைத்தனத்தால் தர்ம விஷயத்தில் புத்தி குழம்பி போன எனக்கு மேன்மை தரத்தக்கதை உபதேசியுங்கள். நான் உங்கள் சீடனாக உங்களை தஞ்சமடைகிறேன். விளக்கம். அர்ஜுனன் இந்த போர்ல இருந்து, அதாவது தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது அப்படிப்பட்ட இந்த போர்லேருந்து விலக நினைக்கிறதுக்கு காரணம் பாபம் செய்கிறோமோ அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. ஒரு கோணத்தில் சத்திரியத்தின் தர்மத்தின்படி தர்மத்தை நிலைநாட்ட வீரத்தோட போர் செய்யணும். மறுகோணம் பெரியோர்களை கொல்லக்கூடாது. அர்ஜுனனுக்கு இப்படி வந்த ரெண்டு கருத்துக்கள் அவனை வீரன் அப்படிங்கிற நிலையிலிருந்து முரண்பட வைக்கிறது. இந்த ரெண்டுமே தவறு. ஆனால் ரெண்டு தவறுகள் சேர்ந்து ஒரு சரி அப்படின்னு ஆகாது. அதனால் எது சரி, எது எனக்கு மேன்மை தரும், இதை விளக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீடனாட்டம் பகவான்கிட்ட பணிஞ்சு போகிறான். குருக்கிட்ட வாழ்வின் உயர்வுக்காக கேள்வி கேட்கணும். அறியாமையிலிருந்து கேள்வி வரணும். அப்போந்தான் விடுபட முடியும். ரதி அப்படிங்கிறது பயணிப்பவன், சாரதினா பயணிக்க உதவுறவன். தன்னை ரதியாகவும் பகவானை சாரதியாகவும் இதுவரை நினச்சிருந்த அர்ஜுனன், அதாவது இதுவரைக்கும் தேரோட்டியாக நினச்சிருந்தவன் இப்போ தான் ஜெகத்குருவாக ஏற்றுக்கிட்டு நான் உங்கள் சீடன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறான். கேட்டதில் கேட்குறதுல இருந்து தான் ஒருத்தனுக்கு முன்னேற்றம், அதாவது ஆன்மீக வாழ்க்கை தொடங்குது. குரு குழப்பத்தில் இருக்கிறவனை தெளிவை ஏற்படுத்துகிறார். ஆனால் சீடன் தான் முயற்சிகள்லாம் செய்ய வேண்டியது சீடன் தான். இங்கே பகவான்கிட்ட தன்னை வந்து ஒப்படைக்கிறான். எனது மேன்மைக்கான பொறுப்பு உங்களிடம்தான் உள்ளது அப்படிங்கிறான். தாய் வந்து பாலூட்டும் போது குழந்தைக்கு ஆரோக்கியம் கிடைக்க தாய் தனக்குத்தானே மருந்து சாப்பிட்றது உண்டு. அது மூலமாக குழந்தைக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. இதே மாதிரி பகவானை சரணடைஞ்சிட்டா அது மூலமாக இவனுக்கு மேன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது கருத்து. இங்கே குரு சீட முறையில் வரக்கூடிய நான்கு விஷயங்கள் அர்ஜுனால் சொல்லப்படுது. தர்ம சம்மூட சேதா, தர்மத்தை பற்றி நான் புரியாமல் இருக்கிறேன்.
எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அதை பற்றி நான் குழம்பி இருக்கிறேங்க. ரெண்டு, ஏ ஸ்ரேயக சியான் நிஷிதம் பிருகி தன்மே, எனக்கு மேலானது எது, அந்த வழியை சொல்லுங்க. மூணு, சிஷ்யஸ்தே அகம், நான் உங்கள் சீடனாயிட்டேன். நான்கு, சாதிமாம் துவாம் பிரபன்னம், சரணடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இனி கிருஷ்ணர் பாடு, தன்னை இப்படி அர்ப்பணிக்கிறான் அர்ஜுனன். அடுத்து பதம் எட்டு. நஹி பிரபஷ்யாமி மம அனுத்யாத் யத் சோகம் உச்சோஷணம் இந்திரியாணம் அவாப்ய பூவம் பூமவ் அசபத்னம் ருத்தம் ராஜ்யம் சுராணம் அபிச்ச ஆதிபத்தியம். போரினால் வெற்றியும் அரசு உரிமையும் தேவாதிபதி ஆயினும் என்னை வாட்டும் இந்த துயரத்தை அவை போக்கும் என கருதவில்லை. விளக்கம். பகவான்கிட்ட முதல்ல அர்ஜுனன் இம்மை மறுமையில் இந்த போர் நிச்சயம் தீங்கு தரும் அப்படிங்கிற கருத்துப்பட பேசினான். முதல் அத்தியாயத்தில் அவன் பேசினதெல்லாம் இப்போ பார்க்கும்போது பார்த்தனுடைய பேச்சு மேலோட்டமானது அப்படின்னு புரிய வரும். இப்படிப்பட்ட சோர்வு உனக்கு எப்படி வந்ததுன்னு கிருஷ்ணர் வந்து கேட்ட பிறகு அவனுடைய உள்ளத்தின் உண்மை மெதுவாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. பகவானை மாதிரி லோகத்தில் ஒரு உண்மையான அன்பாளன் யாரும் கிடையாது. நட்பின் உரிமையோட அவங்கிட்ட பகவான் கேட்க அவனும் மனம் திறந்து பேச ஆரம்பிக்கான். கிருஷ்ணர்கிட்ட ஒரு தாயுடைய பரிவு, தந்தையுடைய பராமரிப்பு, குருவுடைய கட்டுப்பாடு, ஒரு மன்னனுடைய நேர்மை, எல்லாத்துக்கும் மேலே பகவத் கருணை, இப்படி எல்லாமாக ஒரே சமயம் அர்ஜுனனுக்கு இப்போ கிடைக்க போகிறது. எந்த காரியத்தையும் செய்ய முன்னாடி அதன் பிரயோஜனம் ரொம்ப முக்கியம். மனித வாழ்வின் முதன்மையான முடிவான பிரயோஜனம் பகவான் கிருஷ்ணரை அடைகிறது. அர்ஜுனனுக்கு அரசு போய்விட்டது, அதை பெறணும் அப்படிங்கிற வருத்தம் இரு இருந்தால் இப்போ அரசு கிடைச்சா வருத்தம் போயிடும். ஆனால் சொந்த பந்தங்கள் காலியான பிறகு ஆட்சி இருந்துச்சுன்னா வெறும் ராஜாவாக இருப்பானே வழிய சொந்த பந்தங்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த சோகம் எப்படி நீங்கும்? இதையெல்லாம் அவன் யோசித்து பார்க்குறான். பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் சாங்கிய யோகம் பதம் ஒன்பது. சஞ்சயன் பேசுகிறார். சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வா ரிஷிகேஷம் குடாகேச பரந்தபக ந யுத்ஸ்ய இதி கோவிந்தம் உக்த்வா தூஷ்ணீம் பபுபக. பகைவனை ஒழிக்கும் வல்லமை உடைய அர்ஜுனன் பகவான் ரிஷிகேசனாகிய கோவிந்தனிடம் பேசியபடி, கோவிந்தா, நான் போரிட முடியாது என தெளிவாகச் சொல்லி மௌனமானான். சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன்ட்ட இப்படி நடந்ததை எடுத்து சொல்கிறான்.
அர்ஜுனனுக்கு போரால் வெளி ரீதியில் எல்லாமே கிடைக்கும், ஆனால் மனசில் துன்பம் அதிகரிக்கும், இப்படி ஒரு எண்ணம் இருக்குது. இதனால் போரிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இனி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற கருத்தில் மௌனமாக உட்காந்துடுறான். அர்ஜுனன் அங்கே அர்ஜுனன் வந்து குடாகேசான்னு அவனுக்கு ஒரு பேர் உண்டு. அதை சஞ்சயனுங்க நினைவுபடுத்துகிறார். அதாவது உறக்கத்தை வென்றவன், ஆனால் புலன்களை வெல்லலை அப்படிங்கிறது கருத்து. பகவான் கிருஷ்ணர் தான் புலன்களுக்கு எஜமான். அவரால் தான் புலன்களை வந்து அவர் நிமித்தமாக தான் புலன்களை வந்து அடக்க முடியும். நம்முடைய புலன்கள் வந்து பசுக்களுக்கு சமமானது, மாடுகள் மாதிரி. எப்படி ஒரு காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளே மாடு போச்சுன்னா இஷ்டத்துக்கு காய்கறிகளில் வாய் வைக்கிறது உண்டு. கடைக்காரன் என்ன தான் அடித்தாலும் அது வாயை எடுக்காது. ஆனால் மாட்டுக்காரன் குரல் கொடுத்தாச்சுன்னா உடனே பயந்து வாயை எடுத்துரும். நம்முடைய புலன்கள் வந்து கண்ணனுக்கு தான் கட்டுப்படும். நாம் வேறு எந்த ரீதியிலையும் அதை கட்டுப்படுத்த முடியாது. அவர் கட்டுப்படுத்துறதுனால அவருக்கு வந்து ரிஷிகேஷன் பேர், இந்திரியங்களின் இறைவன் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய புலன்களுக்கு விந்தைகளை காட்டி மயக்குபவர் அப்படிங்கிற அர்த்தத்தில் கோவிந்தன் அந்த பேரும் உண்டு. அடுத்து பத்தாவது ஸ்லோகம். தம் உவாச்ச ரிஷிகேஷக பிரகசன் இவ பாரத சேனையோர் உபயோர் மத்தியே விசிதந்தம் இதம் வச்சக. திருதராஷ்டிர மன்னா, இரு அணிகளுக்கும் நடுவில் துயர் மிகுந்து கிடந்த அர்ஜுனனிடம் பகவான் கிருஷ்ணர் மெதுவாக புன்னகை புரிந்து பின்வரும் சொற்களை பேசினார். அர்ஜுனன் வந்து நான் உங்கள் சீடன், அறிவுரை தாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தவன் இப்போ போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தானாகவே முடிவு பண்ணுறான். பேச்சளவில் பல பேர் குருக்கிட்ட தீட்சை வாங்குவாங்க, சரணடைவாங்க. அவ ஆனால் வந்து குரு பேச்சை கேட்க மாட்டாங்க. கருணையாளரால கருணையாளர் கிருஷ்ணர் இறைவன், குருவும் அதே மாதிரி தான் இருக்கிறார். இதனால் அவங்களுக்கு எந்த பதித்த பாவனை, எந்த கீழ்நிலையில் இருக்கிறவங்களையும் தனக்கு ஏற்றுக்கிறாங்க அவங்க சீடர்களாக குரு ஏற்றுக்கிறார். எப்போவுமே சஞ்சலமானவன் முடிவெடுக்கக்கூடாது. ஆனால் அர்ஜுனன் போர் போரிட மாட்டேன் அப்படின்னு நிச்சயம் பண்ணி பேசுகிறான். இதயத்தில் ஏதாவது முடிவெடுத்துட்டா அங்கே இனி கருத்து கேட்கறதுக்கு வழி கிடையாது. அவனுடைய போக்கு பகவானுக்கு சிரிப்பை வர வைக்குது. இதுதான் க இங்கே விஷயம். அர்ஜுனுடைய முடிவு அவனுடைய ஆன்மாவுக்கு வஞ்சகம் பண்ணுறத பண்ணுற மாதிரி. எதையாவது பேசும்போது உள்மனதில் நிச்சயமற்ற தன்மையை மறைக்கத்தான் பலரும் நான் நிச்சயமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மனதில் சஞ்சலம், ஆனால் பேசும்போது உறுதிப்பட பேசுகிறது இப்படி இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, பகவானை வந்து மதுசூதனா ஹரிசூதனா இப்படி எல்லா பேரையும் சொல்லி கூப்பிடுறான். பகவானுக்கு எதிராக சாஸ்திரங்களை எடுத்து சொல்கிற மாதிரி பேசுகிறான். கிருஷ்ண பகவானே எதிராக நிற்கிறார். அவருக்கு எதிராக இவன் வந்து சாஸ்திரங்கள்லேருந்து மேற்கோள் காட்டி பேசுகிற மாதிரி பேசுகிறான். அப்போ பகவானுக்கு சிரிப்பு வருது. இறைவன் வந்து இங்கே அவனுக்கு தேரோட்டியாக இருக்கிறார். இறைவனே தனக்கு தேரோட்டி அப்படிங்கிற நினப்பு அவனுக்கு கிடையாது, அர்ஜுனனுக்கு இல்லை. அவர் தான் நமக்கு சாரதியாக ரதத்தில் அமர்ந்திருக்கிறார், கடிவாளத்தை பிடிச்சிருக்கிறார் அப்படிங்கிற அறிவு இல்லாமல் அர்ஜுனன் பேசுகிறதுனால பகவானுக்கு சிரிப்பாக இருக்குது. பகவான்கிட்ட வந்தாச்சு, உங்கள் சீடன் சொல்லியாச்சு, இனி யோசிக்கிற பாரத்தை தலையில் வச்சுக்கக்கூடாது. அவர் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கடிவாளம் அவர் கையில் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடணும். பல பேர் கோயிலுக்குள்ளே போயிட்டு இறைவா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லுவாங்க. இவனுக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரிஞ்ச பிறகா வேலை கொடுக்கணும். கடவுளுக்கு தெரியாமலாக இருக்கும் இவனுக்கு வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் வந்து அது வேணும் இது வேணும்னு பிரார்த்திக்கிறாங்க. அவங்க பிரார்த்திக்கிறது கடவுளே எனக்கு ஒரு சைக்கிள் வேணும்னா சைக்கிளை தான் பிரார்த்திக்கிறாங்க, கடவுளை பிரார்த்திக்கலை. இது மாதிரி அர்ஜுனுடைய ஸ்டைல் வந்து அப்படி வித்தியாசமாக இருக்குது. பல தடவை கடவுளை பேர் சொல்லி கூப்பிடுறான். ஆனால் அதோடைய அர்த்தம் அவனுக்கே புரியாமல் இருக்குது. இது இப்படி ஏறுமாறாக பேசுகிறத பார்த்து அர்ஜுனன் அர்ஜுனனை இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறத பார்த்து பகவான் வந்து மெதுவாக சிரிக்கிறார்.